இன்றைய நாளின் முக்கிய செய்தியாக மாறியிருப்பதும் அதிமுக விவகாரம் தான். கடந்த ஒரு வாரமாக நீடித்து வந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கோன்னு கேள்வி ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னன்னா, ஓ பி எஸ் எந்த பிரச்சனையும் பண்ணாம கேஸ் போடாம அமைதியா இருந்தா ஆறு மாசத்துல அவரை கட்சியில சேர்க்க இபிஎஸ் கிட்ட நாங்க பேசுறோம் அப்படின்னு சட்டமன்ற உறுப்பினரான ராஜன் செல்லப்பா சொல்லியிருக்காரு. நேத்து ஓ பி எஸ், சசிகலா, தினகரன் எல்லாரும் ஒன்னா சேர தயாரா இருக்கும்னு சொன்ன நிலையில இந்த இரண்டு பேருடைய பேட்டியும் எதை வெளிப்படுத்துது அப்படின்ற கேள்வியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பேட்டிகளை பார்க்கலாம்.
என்னை பொறுத்தவரையில் எந்த வித நிபந்தனையும் கிடையாது இணைவதற்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நானே சின்னம்மாவிடம் பேசியிருக்கிறேன், திரு டிடிவி தினகரன் அவர் சார் அவர்களையும் பேசியிருக்கிறேன்.
அருமையண்ணன் ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், இந்த அதிமுக வளர வேண்டும் நினைத்தால் நீங்கள் எல்லாம் வழக்கு மன்றத்துக்கு போகவே கூடாது. அப்போ வந்து ஒரு ஆறு மாதம் பொறுமையாக இருங்க. நான் எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எடப்பாடியார்ட்ட போய் கேட்குறோம், அண்ணே நல்லா இருக்கண்ணே சேர்த்துக்கோ அப்படின்னு கேட்குறோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.